So அப்போ லிவர் சிரோசிஸ்ன்றது நார்மலாக நல்லா ஃப்ரெஜைலாக இருக்கிற அந்த ஈரல் வந்துட்டு அப்படியே வந்துட்டு சுருங்கி போயிட்டு இருங்கின கல் மாதிரி மாறிடுறது தான் லிவர் சிரோசிஸ். அந்த லிவர் சிரோசிஸ் ஏன் டெவலப் ஆயிருக்கு அப்படின்னும் போது அந்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தான் ஃபேட்டி லிவர். ஸோ இது அப்படியே ஒரு ப்ராசஸ் மாதிரி, ஒன்றுனால இன்னொன்று, இன்னொன்றுனால இன்னொன்று அப்படின்ற மாதிரி. ஃபேட்டி லிவர் ஏன் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு காரணம். ஒன்று வந்து ஆல்கஹால், ஓகேங்களா, சரக்கு ரொம்ப அதிகமாக நம்ம அடிக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு காரணம். இன்னொன்று சரக்கு அடிக்காத காரணங்களும் ஒரு.
அனைவருக்கும் வணக்கம். மறைந்த நடிகர் அபிநய், வயது 44. அவருக்குன்னு உறவுகள் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்காங்க. பட் இந்த உங்களுடைய பத்திரிகை ஊடகங்கள் மூலமாக அவங்களுக்கு இந்த செய்தி அதிகமாக போய் சேரணும். என்னன்னா இது இப்போ அவர் தனிமையிலிருந்து இறந்ததுனால அவர் எடுக்கிறதுலேருந்து எல்லாமே சேலஞ்சாக இருக்குது. இப்போ காவல்துறை உதவியோடையும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் பூச்சிமுருகன் அண்ணன் அவர்கள், Nassar sir, Vishal sir, Karthi sir கூட ஃபோன் பண்ணி இதை ஃபாலோ பண்ண சொன்னாங்க. தெரிய வந்த உடனடியாக நாங்கள் இங்கே வந்து பார்க்குறப்போ அவர் நள்ளிரவுலேயே இறந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். காலையில் யாரோ ஒருத்தர் போய் பார்க்குறப்ப தான்.